விஜய் டிவியின் சின்ன மருமகள் சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். விஜய் டிவியின் சின்ன மருமகள் சீரியல் ரசிகர்களுக்கு வந்த முக்கிய செய்தி என்ன தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நவீன்குமார் மற்றும் சுவேதா ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடிக்க விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் தொடர்தான் சின்ன மருமகளாகும். மனோஜ்குமார் இயக்கிய என்ஸ்டல்லா ஸ்டோரிஸில் கீழ் குஸ்மாவதி தயாரித்துள்ளார். படிக்க ஆசைப்படும் ஒரு பள்ளி பருவ பெண்ணை திருமணம் செய்து வைக்கும் பெற்றோர்கள் தனது குடும்ப வாழ்க்கை பிரச்சனையும் தாண்டி அவர் எப்படி தனது படிப்பை தொடர்கிறார் என்பதையும் வாழ்க்கையில் எப்படி சாதிக்கிறார் என்பதே மீதி கதையாக இருக்கும் என கூறப்பட்டு வருகிறது. அந்த நிலையில்தான் இந்த வாரத்துடன் பிக் பாஸ் 8 சீசன் முடிவுக்கு வரப்போகிறது. எனவே விஜய் தொலைக்காட்சியில் புத்தம் புதிய தொடர்களில் களமிறங்க சில பழைய சீரியல்களின் நேரமும் மாற்றப்பட்டு வருகிறதாம். அப்படிப்பட்ட சீரியல்கள்தான் சிறகடிக்க ஆசை சீரியல் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை 1 மணி நேரம் ஒளிபரப்பாக உள்ளதாகவும், அதேபோலதான் தற்போது சின்ன மகள் மருமகள் தொடரும் வரும் ஜனவரி 27ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இது மட்டுமல்லாமல் இன்றும் நிறைய சீரியல்கள் நேரம் மாற்றப்படவாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.